இப்போது அடுத்ததாக திருமதி சப்திகா அவர்கள்.
பாற்கடலும் தேவதையின் பூனைக்குட்டியும் கவிதை நூல் அறிமுக விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். காதல் யாருக்குத்தான் பிடிக்காது இல்லையா? அது ஒரு அற்புதமான ஒரு உணர்வு. இந்த உணர்வு ஒரு மனிதனை ஒரு மிகப்பெரிய உயரத்திற்கும் கொண்டு செல்லும், அதில் பாதாளத்திற்கும் கொண்டு செல்லும். அத்தனை வலிமை மிக்க அந்த காதல். இந்த காதலை சந்திக்காத ஒரு மனிதன் இருக்கிறானா நிச்சயமாக இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா தன்னுடைய வாழ்நாளில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு நொடி பொழுதாவது இந்த காதல் உணர்வு மனிதனாய் பிறந்த அத்தனை பேருக்கும் வந்து சென்றே இருக்கும். நம்மெல்லாம் அதை அப்படியே கடந்து போயிடுறோம். ஆனால் இந்த கவிஞர்கள் மட்டும் அந்த நொடி பொழுதை தங்களுடைய எழுத்துக்களால் அப்படியே ஒரு சட்டகம் கெட்டி புத்தகமாக வடிவமைத்து பத்திரமாக காலகாலத்திற்கும் வைத்திருக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு தான் உணர்ந்த காதலை காதல் காவியமாக மாற்றியிருக்கிறார் கவிஞர் சுதே கண்ணன் அவர்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். காதலை பற்றி நிறைய கவிதைகள் நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். காலங்காலமாக இங்கே வந்தவங்கெல்லாம் கூட காதல் பற்றி நிறைய கவிதைகள் சொல்லிகிட்டே இருக்காங்க. மெசபடோமியாவில் இயற்றப்பட்ட சூஷின் காதல்லேருந்து இன்னைக்குள்ள காதல் வரைக்கும் பல வகையான காதல், சொல்லப்படாத காதல், சொன்ன காதல், பதில் கிடைத்த காதல், கிடைக்காத காதல், ஏக்கத்திலேயே கழிந்து விடக்கூடிய காதல், இப்படி பல காதல்கள். அதில் காதலை பற்றி, சொல்லப்படாத காதலை பற்றி வில்லியம் பிளேக் சொல்லுவாங்க. லவ் சீக்ரெட் அப்படிங்கிற ஒரு போயமில் சொல்லுவாங்க, உன் காதலை ஒருபோதும் சொல்ல முயலாதே, சொல்லப்படாத காதல் கூட இருக்கலாம். அந்த சொல்லப்படாத காதல் சுதே கண்ணனுடைய பாற்கடலும் தேவதையின் பூனைக்குட்டியும் என்கின்ற புத்தகமாக கூட இருக்கலாம். அவ்வளவு காதல் வரிகள் இங்கே இருக்கிறது. அத்தனையும் தனக்குள்ளேயே ஊறி கிடந்த வரிகளாக அவருடைய உணர்வுகளின் பிரதிபலிப்பாக இந்த புத்தகம் முழுவதும் விரவி கிடக்கிறது. இதை வாசிக்கும்போது நிறைய வரிகள் நம்முடைய மனதை அப்படியே ஈர்க்கக்கூடிய வரிகள் இதில் நிறைய இருக்குது.
இந்த கவிதை புத்தகத்தில் முதல்ல தொடங்கும் போதே ஒரு மழை கவிதையாக தான் தொடங்குது. அது என்னமோ தெரியல, இந்த காதலர்களுக்கு கவிஞர்களுக்கு இந்த மழை, காதல், கவிஞர்கள் இந்த மூணு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா அது ஒரு வெற்றி கூட்டணி மாதிரி இல்லை, அது எப்போவுமே ஒரு வெற்றியை தான் கொடுக்கிறது. அது மாதிரி முதல்ல வரக்கூடிய இந்த மழை கவிதைகளே ரொம்ப அழகான கவிதைகளாக இருக்குது. அந்த கவிதைகளை வாசிக்கும் போதே அந்த காட்சியும் நமக்கு கண் முன்னாடியே தோன்றிவிடும். அப்படியே ஒரு காட்சிப்படுத்துதலும் அவருடைய கவிதைகளில் இருக்கிறது. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, காதலி, இவர் காதலிக்கக்கூடிய ஒரு கவிஞன் காதலிக்கக்கூடிய பெண் மழையில கொடை பிடிச்சிக்கிட்டு வரா. இவர் பார்க்குறார். பார்த்த உடனே அவ பிடிச்சிட்டு நிற்கிறாள்ல, அந்த ஒரு ஸ்டைலை பார்த்த உடனே எப்படி இருக்குதான், நீ பிடித்திருக்கும் அழகில் இடம் இருக்கிறது வா என குடை அழைப்பது என்னையா மழையையா? அந்த மழை அவ வந்து அந்த குடை வந்து என்னை அழைக்குதா மழையை அழைக்குதா? யாருக்கும் யாருக்கும் போட்டி இங்க, கவிஞருக்கும் மழைக்கும் போட்டி. கடைசியில் அந்த பெண் ஏதோ இவரை கூப்பிட்டு விட்டாள் போல இருக்கிறது. அதுக்குள்ள போயிடுறார். போன உடனே சொல்றாரு, மழைக்கு என்னுடன் மனஸ்தாபம், முகில்களின் மூஞ்சி விளங்கவில்லை. ஏன்னா இவரில் போயிட்டாரு குடைக்குள்ள, மழை போகலை, அதனால மழைக்கு இவர் மேல் கோபமா, முகில்களின் மூஞ்சி விளங்கவில்லையாம். இப்படி நிறைய கவிதைகள். அதை மாதிரி ஒரு இன்னொரு காட்சிப்படுத்துதல் என்னன்னா, ஒரு ஓவியன் ஒரு தெருவில் ஒரு சாதாரண ஒரு இடத்துல வரைஞ்சிட்டார். ஒரு பெண்ணுடைய அழகிய பெண்ணினுடைய உருவத்தை வரைகிறார். வரைஞ்சிட்டு கொஞ்சம் அந்த பக்கம் போயிட்டு வர்றதுக்குள்ளே மழை வந்துடுது. மழை வந்த உடனே இவர் பதறி போய் வர்றார். ஐயோ நம்ம வரைஞ்சது கரைஞ்சு போயிருக்குமே அப்படின்னு சொல்லி வரும்போது இங்கே வந்து பார்க்குறாரு, இன்னொரு கடையில் பக்கத்தில் வந்து அந்த அவர் எப்படி வரைந்தாரோ அந்த அழகான ஒரு பெண் அங்கே நிற்கிறாரா. நான் வரைந்த இந்த இது அப்படியே உயிரோடு இங்கே நிற்கிறதேன்னு சொல்லி ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு கவிதை. இப்படி நிறைய கவிதைகள் பெண்ணை காதலை அனுபவித்து அவர் எழுதியிருக்கிறார். இன்னொரு கவிதை வரி இதில் வருது. காதலியை பார்த்து வர்ணிக்கிறார். சிலை இவள் விடும் ஒவ்வொரு மூச்சிலும் அசைகிறது என் இலை வடிவ இதயம். அந்த சிலை இலைன்னு சொல்லியிருக்கக்கூடியது நமக்கே அதை வாசிக்கும்போது ரொம்ப பிடித்த ஒரு வரிகளாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய வரிகளை நம்ம இதில் பார்க்கலாம். காதலியை பார்த்து சொல்றாரு, துலக்க துலக்க பாத்திரம் அழகாகிறது, துலக்க துலக்க பாத்திரம் அழகாகிறது, நான் பார்க்க பார்க்க நீ அழகாகிறாய், நான் பார்க்க பார்க்க நீ அழகாகிறாய். இன்னொன்று நம்மளாம் சொல்லுவோம், காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவோம்ல. இவர் சொல்றாரு, காக்கைக்கு தன் குஞ்சு காக்கை குஞ்சு தான், காதலிப்பவனுக்கு தான் அது பொன் குஞ்சு. அந்த ஒரு பழமொழியையே காதலிப்பவன் சார்பாக அதை மாற்றி சொல்லக்கூடியது. இது எனக்கு மனசுல ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு வரியாக இது வந்து விழுந்தது. இன்னொரு இடத்துல சொல்றாரு, காதலியை பார்க்குறாரு, காதலிய காதல்ல சொல்ல முடியறதில்ல, காதலியை கூட்டிட்டும் போக முடியல, அட்லீஸ்ட் அவளுடைய நிழலையாவது கடத்திட்டு போயிடலாமான்னு பார்க்குறார். வாய் பேசாத நிழலை குனிந்து வாரி சுருட்டி எடுத்து போய்விடலாம், பார்த்தால் அது வந்தால்தானே, நிழல் கூட எனக்கு வரமாட்டேங்குதே என்ற ஒரு வருத்தத்தை அதில் பதிவு பண்ணி இருக்கிறாரு. அது போக நம்ம வந்து அளவுக்கு அதிகமான அன்பை யாரிடமாவது வைத்து விட்டோம் என்றால் அவர்கள் வருத்தப்படுவதையோ இல்லை கஷ்டப்படுறதையோ நம்மளால் பார்க்க முடியாது. அது மாதிரி இவர் வந்து அளவுக்கு அதிகமான காதலை தன் காதலின் மேல் வைத்திருக்கிறதுனால அவரே சொல்றாரு, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிடாத, பண்ணா ரொம்ப கஷ்டப்பட்டு போவ அப்படிங்கிறத கிட்டத்தட்ட ஒரு 17 பக்கங்களுக்கு சொல்லியிருக்கிறார் இந்த கவிதை தொகுப்புல. காதலியை பார்த்து சொல்றாரு, எழுத்தை தவிர ஒரு இளவும் தெரியாது, என்னை கட்டி சோத்துக்கு என்ன செய்வதாய் உத்தேசம், காத்தையாய் குடிப்பாய் கண்ணம்மா. இப்ப எனக்கு எழுத்தை தவிர வேற ஒண்ணுமே தெரியாது, என்ன கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போற, காத்தையா குடிக்க போற அப்படிங்கிற அவர் கேட்கக்கூடிய கேள்வி. அத மாதிரி இன்னொரு இடத்துல சொல்றாரு, கண்டு மயங்காதே, என்னிடம் கவிதையை தவிர வேறொன்றுமே இல்லை. கண்டு மயங்காதே, என்னிடம் கவிதையை தவிர வேறொன்றுமே இல்லை. இந்த கவிதை எழுதுறது தான் வேலைன்னா கூட பரவாயில்லைங்க. அது போக என்ன சொல்றாருன்னா, எனக்கு எதுவுமே தெரியாது, கவிதை மட்டும்தான் எழுதுவேன், கதவு எண் தெரியாது, ஆதார் அட்டை தெரியாது, ரேஷன் கார்டு தெரியாது, பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கா எதுவுமே என்கிட்ட எதிர்பார்க்க கூடாது, சாப்பாட்டுக்கு எதுவுமே எதிர்பார்க்க கூடாது, ஒன்றுமே என்கிட்ட எதிர்பார்க்க கூடாது. நான் கவிதை எழுதுவேன், எழுதி போட்டால் லட்சக்கணக்கில் லைக்ஸ் மட்டும்தான் வரும், அது மட்டும்தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு 54வது பக்கத்திலிருந்து 67வது பக்கம் வரை அவருடைய அவருடைய பிரச்சனைகளை ஒரு கவிஞன் எப்படி இருப்பான்ங்கிறத கருத்தில் கொண்டு அவர் பேசியிருப்பார். இந்த இடத்த நான் படிக்கும்போது உண்மையிலே இன்னைக்கு அவருடைய மனைவி வந்திருப்பாங்களான்னு தான் எனக்கு தோணுச்சு. வந்தால் கண்டிப்பாக பேசணும்னு தான் நினச்சேன். இந்த வரிகளை நீங்கள் படித்து பார்த்துட்டு இவங்களை கல்யாணம் பண்ணீங்களா, இல்லைன்னா வாசிச்சு பார்க்கலையான்ற ஒரு கேள்வியை எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு. ஏன்னா அவ்வளவையும் ஓப்பனாக சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் வந்து நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். இதெல்லாம் சொன்னதுக்கு பிறகும் எப்படி கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்காங்களேங்கிற ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமும் எனக்கு இருந்தது. அந்த மாதிரி தன்னை பற்றி இப்படி சொல்லிக்கிட்டே அவ என்னை கல்யாணம் பண்ணால் கஷ்டம்தான் படுவான்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அடுத்தால அவளுக்கு திருமணம் நிச்சயமானதுக்கு பிறகு அப்பவும் இங்கே வலி வேதனையை அனுபவிக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? எல்லாருக்கும் காதலை பிடிக்கும், தனக்கு வரும்போது, சினிமாவில் பார்க்கும்போது, யாருக்கும் பிடிப்பதில்லை தன் பிள்ளைகளுக்கு வரும்போது. இது பெற்றோர்கள் தன் மகளை இப்படிப்பட்ட ஒரு கவிஞனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க கூடாதுன்னு ஒரு முடிவு எடுக்கும்போது அவர் எழுதுகிற கவிதை. அது போக அந்த காதல் தருகின்ற வலிகளை பற்றி இவர் எழுதியிருக்கிறார். காதல் மயக்கும் போது யானை பலம், மறக்கும் போது மார்புக்குழியில் யானை விழுந்த கணம். ஒரு யானை மார்புக்குழியில் விழுந்தால் எவ்வளவு வலி வலிக்குமோ அதை நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. அந்த அளவுக்கு வேதனையை இந்த காதல் தருகிறது. இன்னொரு வரி இருக்கு, பூக்கள் அறிவதில்லை பூந்தொட்டிகளின் காதலை, அவை கண்ணீரையும் தண்ணீர் என்றே நினைக்கின்றன. கண்ணீருக்கும் தண்ணீருக்கும் வித்தியாசமே தெரிவதில்லை அந்த பூத்தொட்டிகளுக்குன்னு சொல்றார். நினைக்க நிமிஷங்கள் போதுமாயிருந்தது, மறக்கத்தான் மரணம் வரை காத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது மக்களே. அந்த மக்களே ஏற்கனவே பேசும்போது சொன்னாங்கல்ல, அந்த வட்டார மொழிகள், இது அடிக்கடி இடையில இடையில இந்த கவிதைகளை நம்ம பார்க்க முடியுது. இது மாதிரி நிறைய கவிதைகள் வலியை பேசக்கூடியது, காதலை பேசக்கூடியது, அன்பை பேசக்கூடியது, தன் நிலையை பேசக்கூடியது, இப்படி நிறைய வரிகளை இதில் நம்ம பார்க்கலாம். இந்த தொகுப்பில் சொன்னது மாதிரி வெறுமனே இது காதலை மட்டும்தான் பேசுதா அப்படின்னு பார்த்தா இல்லை. இந்த தொகுப்பில் ஒரு வரலாற்றை இவர் கவிதையாக மாற்றி இருக்கிறார். அது என்ன வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு சந்திரகுப்த மௌரியரை தெரியும் இல்லைங்களா? சந்திரகுப்த மௌரியருக்கும் கிரேக்க வேந்தன் செலுக்கஸ் நிக்கோடருக்கும் போர் நடக்குது. அதில் சந்திரகுப்த மௌரியர் வந்து ஜெயிச்சிடுறார். ஜெயிச்சதுக்கு பிறகு செலுக்கஸ் வந்து அடிமைகளாக போகணும், இல்லைன்னா ஒரு சமாதான உடன்படிக்கை போகணும். இப்போ அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, சமாதான உடன்படிக்கை செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணி செலுக்கஸினுடைய மகள் ஹெலனாவை சந்திரகுப்த மௌரியருக்கு திருமணம் முடித்து வைப்பார்கள். இது வரலாறு. அதை ஒரு மைய கருத்தாக எடுத்துக்கிட்டு அதை கொஞ்சம் அப்படியே தன்னுடைய கவிதை பாங்காக கவிதையையும் கற்பனையையும் அதில் இணைத்து இதை எப்படி மாற்றுறாருன்னா, கதையை அப்படி மாற்றிடுறாங்க. அந்த ஹெலனாவுக்கு சந்திரகுப்த மௌரியரின் மீது காதல் வயப்பட்ட மாதிரியும், அதை அவரை திருமணம் செய்வதற்காக அவள் தன் தாய் தகப்பனோடு உரையாடுற மாதிரியான ஒரு கவிதை. கவிதை வந்து ஒரு நீள கவிதை, அது கனவுல வரக்கூடிய கவிதை மாதிரி இருக்கும். அதில் ரெண்டு பேரும் உரையாடுறது நீங்கள் பார்த்தீங்கன்னா, செலுக்கஸ் ஹெலனாவினுடைய தந்தையின் வாய் வழியாக கிரேக்க பெருமைகளை சொல்றது, இங்கே ஹெலனாவின் வழியாக இந்திய கலாச்சாரம், இந்திய பெருமைகளை சொல்றது. எதுக்கும் எது சளைச்சது இல்லை அப்படிங்கிறத ரெண்டு பக்கத்துலையும் வச்சு மிக அருமையாக எடுத்துக்கொண்டு போயிட்டே இருப்பார். அதில் சந்திரகுப்த மௌரியருடைய அதிவீர பெருமைகளையும் அதில் சொல்கிறாங்க, கிரேக்க நாட்டினுடைய பெருமைகளும் சொல்கிறாங்க. நிறைய இடங்கள்ல இந்த கவிதை தொகுப்பில் முழுக்க முழுக்க நம்ம பார்த்தோம்னா நம்ம இந்திய கலாச்சாரம், பண்பாடு, அதையும் தாண்டி அந்த இதிகாச பதிவுகள் எல்லாமே இதில் அங்கங்கே அங்கங்கே இருக்கக்கூடியது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது மாதிரியான நல்ல ஒரு கவிதை தொகுப்பை எழுதி வெளியிட்ட சுதேகண்ணன் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு, இனி வரக்கூடிய உங்களுடைய கவிதைகள் வெறும் காதலோடு மட்டும் நின்று விடாமல் அதையும் தாண்டி உங்களுடைய எழுத்துக்கள் பல திசையிலும் பயணிக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
உன் மீதான காதலால் மறுபடி மறுபடி கெஞ்சுகிறேன் கண்ணம்மா, கண்டு மயங்காதே, என்னிடம் கவிதையைத் தவிர வேறொன்றும் இல்லை. கண்டு மயங்காதே, என்னிடம் கவிதையைத் தவிர வேறொன்றும் இல்லை. எனக்கு அப்படி ஒரு காலம் இருந்தது. என்கிட்ட எதுவுமே கிடையாது. இந்த கவிதை எழுதின காலகட்டத்தில் வெறுமனே வெறும் கையும் கால் மட்டும்தான் என்கிட்ட இருந்தது. ஆனால் இன்றைக்கி இறைவன் எனக்கு எல்லா வசதிகளையும் தந்திருக்கிறான். இருந்தாலும் கூட இன்றைக்கி எனக்கு கார் ஓட்டுறதும் பைக் ஓட்டுறதும் என் பொண்டாட்டி தான். அவங்க தான் எங்கே போனால் என்னை கூட்டிட்டு போவா. இன்றைக்கி அவள் வரல. நான் நம்ம தம்பி கவின் இன்றைக்கி லட்சக்கணக்கான ரூபாய்க்கு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்க பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன். இருந்தாலும் என் அன்பை காரணம் காட்டி இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவ் எடுப்பான். எல்லா நாளும் ஏதாவது அவனுக்கு வேலை இருக்கும், எங்கே போயிடுவான். 24 மணிக்கும் வேலை செஞ்சுட்டே தான் இருப்பான். ராத்திரி எப்போ வேலை ஒரு தூங்குறானே தெரியாது. என் அன்பு தம்பி அவன் வந்து அவனுக்கு ஒரு நாள் தான் லீவ் கிடைக்கும். எங்கள் அம்மா கிட்டத்தட்ட 2 வருஷமாக சுகர் வந்து அவங்கள தான் பார்த்துட்ருக்கேன். படுக்கையிலே தான் இருக்கிறாங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, மக்கா அந்த ஃபேனை போடு, எந்த மொத்தமே 5 சுவிட்சு தான் உண்டு, எந்த சுவிட்சு தெரியாது. மாற்றி லைட்டை தான் போடும் உடனே. அடுத்த பார்த்தப்பறம் அடுத்த சுவிட்சை போட்டு அடுத்த சுவிட்சை போட்டு அப்போ தான் ஃபேன் ஓடும். இன்றைக்கி அப்படி தான் இருக்கிறேன். அந்த பேசினா தான் அந்த கவிதை போகும், போய் சேரும்னு நான் நினச்சேன். நீ பார்த்தீங்கன்னா இந்த வந்திருக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 பேர் இருந்தால் 25 பேர் என் புக்கை படிச்சிருப்பீங்க. ஏற்கனவே பெகின் சார்லாம் வந்து வலுக்கட்டாயம் வாங்கி போய் படித்தாங்க. இவங்க எல்லாம் படித்தாலும் கூட அந்த மேடம் பேசக்கூடிய நேரத்தில் அவங்க சிரியும், அந்த ஒரு இதுவும் ஒரு ஈர்ப்பும், இப்போ இந்த கவிதையெல்லாம் இதில் இருக்குதா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதுதான் நான் நினைத்தது வெற்றிகரமாக இருந்தது என்பதை அவர் காட்டியிருக்கின்றார். மிக மிக மகிழ்ச்சி.